இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம ரெஸ்டாரண்டோட இடத்தை நம்ம பார்க்க போறோம். அதுக்கான இடத்தை இந்த ரெஸ்டாரண்ட் தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்க உள்ள வந்து ஒர்க்கர்ஸ் வந்து எப்படியெல்லாம் வேலை பார்க்க போறாங்க அப்படிங்கிறத சம்மந்தமாக தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
இது வந்து ரோடு வந்து கிராஸ் பண்ணக்கூடிய இடம். அந்த எல்லோ கலர் வந்து பார்வையற்றவர்கள் வந்து அதை அடையாளம் வச்சு தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இதை நடந்து போவாங்க. இப்போ வந்து சிக்னலில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள் வந்து அப்படியே மாறி போவாங்க. இந்த கடை வந்து ரெண்டு பில்டிங்கு, ஒரு பக்கம் சிஎம்பி பேங்கு, ஒரு பக்கம் வந்து பப்ளிக் பேங்கு, அதுக்கு நடுவில் தான் இருக்குது. இந்த கடையை வந்து ஒரு அக்கா மலேசியன் அவங்க தான் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நிறைய பேர் அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மக்கள் வந்து என்னன்னா ரோடை கிராஸ் பண்ணுறாங்க. சிக்னல் போட்டாச்சு, ரோடை கிராஸ் பண்ணுறாங்க. ரோடை கிராஸ் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஆப்போசிட் ரோட்டில் அங்கே மேலே வந்து கூகுள் ஆஃபீஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே போய் வேலை பார்க்கக்கூடியவங்க, அங்கேருந்து இங்கே வர்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படியே வருவாங்க. இந்த இடம் வந்து கொஞ்சம் பிஸியான இடம். கேஎல் சென்ட்ரல் அப்படிம்பாங்க. அந்த மாலோட அது ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து நூ சென்ட்ரல்.
இரண்டு நாட்டு அதிபர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
மணி வந்து 11:45. இன்னொரு கால் மணி நேரத்தில் வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அந்த ஆஃபீஸ் டைம் 12 மணிக்கு லஞ்ச் பிரேக் விடுவாங்க. அப்போ தான் வந்து நிறைய பேர் எல்லாருமே வருவாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் வந்து கடையும் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இவங்க வந்து இந்த கடையில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க. அவர் அண்ணன் குண்டா இருக்கிற ஒரு அலி, அங்கிட்டு வந்து இப்ராஹிம், அவர் இங்கே ஒர்க் பண்ணுறாரு. இங்கே வந்து எப்படின்னா இந்த மாதிரி தான்.
உடைங்க உடைங்க.
தானே பாருங்க.
ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று போடணும், தயாரிக்கணும்.
எதுக்கு பாய்?
ரொம்ப நாளாக ஒரு பிளானு.
அதாவது ஈக்குவல், அதாவது வலியும் சுகமும் நிறைந்த வாழ்க்கை.
அதான்
ஒரேடியா வலியும் சொல்ல முடியாது, ஒரேடியா சுகமும் சொல்ல முடியாது, எல்லாம் கலந்த வாழ்க்கை,
கலந்த வாழ்க்கை.
ஒரு அர்ப்பணிப்பான வாழ்க்கை. வலி இருக்கு, எல்லாம் தாங்கிக்கிறோம். எதுக்காண்டி மாட்டினாலும் பேச வராது. என்ன சொல்ல,
ரொம்ப நார்மலாக பேசுங்க மலேசியா வாழ்க்கையை பற்றி. அப்படியே
மலேசியா வாழ்க்கையா? மலேசியா வாழ்ற வாழ்க்கை நம்ம வாழ்க்கை கிடையாது பாய். இது நம்ம வந்து குடும்பத்துக்காண்டி வாழ்ற வாழ்க்கை. எல்லா நாட்டிலையும் 8 மணி நேரம் வேலைன்னா இங்கே மலேசியாவில் வந்து பேச 12 மணி நேரம் வேலை. அந்த 12 மணி நேரம் ஓடி ஆடி ஓஞ்சு போய் தான் உட்காருவோம். இருந்தாலும் வலிக்கு உடம்பு அந்த வலியை கொண்டு வர மாட்டோம் மேலே.
வேலை முடிச்சுட்டு போய் ரூமில் படுப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த வலி எல்லாமே தெரியும். வேலை பார்க்கும்போது அந்த வலியெல்லாம் மறந்துடும். என்ன காரணம்னா, பணம் பணம்னு ஓடுறோம், ஆனால் நம்மளுக்காண்டி கிடையாது, நம்ம குடும்பத்துக்காண்டி. நம்ம இங்கே கஷ்டப்பட்டாலும் நம்மளை சார்ந்த குடும்பம் இங்கே சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் நம்ம வலிகளையும் மறந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். பாக்கெட்டில் ஒரு வெள்ளி இருந்தால் என்ன பண்ணுவோம், எடுத்து சாதாரணமாக செலவு பண்ணுவோம். திடீர்னு குடும்ப நினப்பு வந்துச்சுன்னா இந்த ஒரு வெள்ளி வந்து ஊரில் 20 ரூபாயாச்சு, பிள்ளைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம்னு அந்த ஞாபகம் வந்துடும். அதனால் நம்ம செலவும் பண்ண மாட்டோம்.
நேற்று சிக்கன் மட்டன் பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் பாய், மலேசியா வாழ்க்கையே ஒரு மாய வாழ்க்கை தானே பாய். ஆமாம், இது நம்ம மலேசியாவில் நீங்கள் வாழ்றது நான் வாழ்றது நம்மளுக்காண்டி வாழ்றதே கிடையாது. ஏன் பாய், பழைய கஞ்சி பழைய கஞ்சின்னு சொன்னோம். இந்த KFCயில் பழைய கஞ்சி பூப்பூர்னு விற்கிறான், அதானே உலகம் விரும்புது பாய்.
பாசித் பாய் வந்து அந்த பக்கம் டேபிள் விரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அந்த இடத்துல உட்கார்றதுக்குன்னு ஒரு குரூப் வரும். அவர் தான் வந்து அதில் ஒருத்தர் தான் அந்த ரெட் கலர் ஷர்ட்டு. இப்போ அவருக்காக எல்லாம் பண்ணுறாரு அப்படின்னா அந்த டேபிளெல்லாம் விரித்து போட்டு சேரெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் வந்துடுவாங்க. மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. 1-2 பேராக இப்போ தான் வர்றாங்க. இனிமேல் தான் வந்து கடை கொஞ்சம் பிஸியாகும். ஆமாம், அந்த அக்கா ஒரு இந்தோனேஷியாக்கார அக்கா, அவங்க தான் வந்து மாமா ஸ்டைலில் கோரிங் போட்டு கொடுக்குறாங்க. நல்லா அவங்க கோரிங் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆமாம், அடுத்தடுத்து இனி என்ன பண்ணுவாங்கன்னா வெளியிலையும் வந்து அந்த மக்கள் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா வெளியிலையும் வந்து டேபிள் போட்டு பண்ணுவாங்க. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வெளியில் டேபிள் போட்டு அதில் உட்காந்து சாப்பிட்றதுல வந்து அது ஒரு இதே வேறு, ஃபீலே வேறு. அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு மக்கள் நடமாடிக்கிட்டு என்ன அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மலாம் ஊர்களெலாம் என்ன பண்ணியிருப்போம், நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருப்போம். மிஞ்சி போனால் ஒரு தோட்டத்தில் எங்கேயா இருந்துச்சுன்னா பின்னால் அங்கே சாப்பிடுவோம். ராஜித் பாய் 5 வெள்ளி கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஆமாம், நீ பெரிய ஆண் அழங்க, அவனை எடுக்கக்கூடாதுன்னு ஏண்டா?
மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப பிஸியாக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வெளியிலேயும் வந்து டேபிள்லாம் போட்டாச்சு. ரொம்ப டேபிள்லாம் போட்டாச்சு. இப்போ சோறு வந்து அவங்களா எடுத்துக்கிடுவாங்க. அவங்களா எடுத்துக்கிட்டு அவங்களா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து மலேசியாவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு கையில் வச்சு கொடுத்துருவாங்க. வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பாடு அவங்களே எடுத்துக்கணும். வெளியில் டேபிள் இப்படி தான் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உட்காந்துருவாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க.
சத்து இந்தியா Tamil 1 2.
அக்கா பேர் வந்து ஏவா. இந்த அக்கா தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுது. இந்த ஃப்ரைட் ரைஸ் பாருங்கள் எப்படி போடுதுன்னு. ஃப்ரைட் ரைஸ் செம்ம, ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மாமா ஸ்டைலில் போட்டு கொடுக்கும். ஆமாம், அதோடைய இது வந்து அப்படியே நல்லா ருசியாக இருக்குது. இந்த அக்கா இருந்தால் தான் வந்து சாப்பாடு வந்து வாங்க சொல்லுவாங்க. நம்மளாம் நின்று போட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து தெரியும் ரெகுலராக ஒருத்தவங்க போட போகும்போது அவங்கள்ட்ட தான் நம்ம பேசுவோம். புதுசாக ஒரு ஆள் இருக்கும்போது நல்லா போடுவானா, நல்லா ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவானா பண்ண மாட்டானாங்கிறது வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கக்கூடியது இயல்பு தான்.
ஓகே, இந்த ஃப்ரைட் ரைஸை வந்து எடுத்துருச்சு பாருங்கள் அக்கா. 3 ஃப்ரைட் ரைஸ் போடுதுன்னு நினைக்கிறேன். வெளியிலையும் சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு 1:30 மணி இந்த மாதிரி ஆகுது. வர்றாங்க, அப்படின்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அடுத்த குரூப் வந்து உட்காரும்.
Sana? Yalah. Sana ada orang, ada orang. Yalah.
Time வந்து இப்போ 2:30 மணி ஆயிடுச்சு. இந்த 2 மணி 2:30 மணிக்கெலாம் என்ன ஆகும்னா வந்துட்டு 2 மணிக்கெலாம் மேக்ஸிமம் வந்து எல்லாம் ஓஞ்சிடும். டேபிள் எல்லாம் எடுத்து மடக்கியாச்சு. ஃபுல்லாக வந்து கஸ்டமர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, அப்படியே அவங்கவுங்க ஆஃபீஸ் வேலையை பார்க்க போயிட்டாங்க. இனிமேலும் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக தான் இருக்குது. ஆமாம், இது இந்த ஆஃபீஸ் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் ஃபுல்லாக வச்சுருக்க இருக்கக்கூடிய எல்லா ரெஸ்டாரண்ட்டுகளோடைய இதுவும் அப்படி தான். 12 டு ஒரு 3 மணி வரைக்கும் தான் வந்து கொஞ்சம் அப்படியே பிஸியாக போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ தான். ஓகே மக்களே, இந்த மாதிரி வந்து மலேசியாவுடைய வீடியோக்களை நல்லா பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். thennattu tamizhan.